ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளன்று மாலை 6 மணியிலிருந்து 9 மணி வரை வரக்கூடிய மக்கள் ஜெபமாலைகளை கையில் எடுத்து இந்த ஜெபமாலை தோட்டத்தை சுற்றி வேண்டுதல் ஜெபமாலை எடுப்பார்கள். அதன் பிறகு அந்த ஜெபமாலையை அன்னையினுடைய பாதத்திலே வைத்துவிட்டு செல்வார்கள். இது வேண்டுதல் ஜெப வழிபாடு. எதற்கென்றால் தாங்கள் நினைத்த காரியம் நடைபெற வேண்டும் என்ற அந்த ஏக்கத்தோடு அன்னையின் முன்னால் அந்த ஜெபமாலைகளை வைத்துவிட்டு செல்வார்கள். அதோடு ஜெபமாலை தோட்டத்துக்குள்ளே 6 கற்சாடிகள் இருக்கிறது. இது கானாவூர் திருமணத்தை நினைவுபடுத்தும் கற்சாடிகள். ஒவ்வொரு கற்சாடிகளுக்கும் ஒவ்வொரு ஜெப விண்ணப்பம் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் தங்களுடைய விண்ணப்பங்களை எழுதி போடுவார்கள். அதை நாங்கள் பௌர்ணமி நாளன்று ஜெபமாலையோடு இணைந்து வந்து அதை தோட்டத்திலே எரித்து விடுவோம். தூபம் போல என்னுடைய ஜெபம் உம்மை நோக்கி எழுவதாக என்று சொன்ன அந்த விவிலிய வார்த்தையின் அடிப்படையில் அதை நறுமண சாம்பிராணி இட்டு எரிக்கிற பொழுது அதனுடைய நறுமணம் ஆண்டவரை நோக்கி எழுகிறது என்பதனுடைய ஒரு அடையாளம்.